எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் கட்சி மற்றும் அதனுடைய சின்னம், அதாவது தேசிய கட்சியும் அதனுடைய சின்னங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பகுஜன் சமாஜ் கட்சி. இந்த கட்சி எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஆரம்பிக்கப்பட்டது. இதனுடைய சின்னம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானை. பகுஜன் சமாஜ் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, அதனுடைய சின்னம் வந்து யானை. அடுத்து பாரதிய ஜனதா கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய சின்னம் வந்து தாமரை. பாரதிய ஜனதா கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய சின்னம் தாமரை. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய சின்னம் கதிர் அரிவாள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய சின்னம் வந்து கதிர் அரிவாள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் மார்க்சிஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய சின்னம் வந்து சுத்தி, அரிவாள் மற்றும் நட்சத்திரம். இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தைந்து, அதனுடைய சின்னம் வந்து பார்த்திங்கன்னா கை. இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தைந்தில் ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய சின்னம் வந்து கை. தேசியவாத காங்கிரஸ் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது, அதனுடைய சின்னம் வந்து கடிகாரம். தேசியவாத காங்கிரஸ் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கடிகாரம். அனைத்திந்திய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய சின்னம் வந்து புற்கள் மற்றும் பூக்கள். தேசிய மக்கள் கட்சி இரண்டாயிரத்தி பதிமூணில் ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய சின்னம் புத்தகம். தேசிய மக்கள் கட்சி சின்னம் வந்து புத்தகம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பொது தேர்தலில் பதினான்கு தேசிய கட்சிகளும் முப்பத்தி ஒன்பது மாநில கட்சிகளும் வந்து இருந்தன. இரண்டாயிரத்தி பத்தொன்பது பொது தேர்தலுக்கு முன்பாக ஏழு அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகளும் ஐம்பத்தி ரெண்டு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகளும் இருந்தன. அதாவது இப்போ தற்போது பார்த்திங்கன்னா ஆறு தேசிய கட்சிகள் தான் இருக்குது. இருபத்தி ஒம்பது பொது தேர்தலுக்கு முன்பாக வரைக்கும் ஏழு அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகள் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பதிவு செய்யப்பட்ட அல்லது அங்கீகாரம் பெறாத கட்சிகளும் இருந்தன. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.